ஸோ மேக்ஸிமம் நிறைய பேர் இந்த டவுட்டை வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஏன் என்னுடைய ஸ்டூடெண்ட்டே கேட்டிருக்காங்க, அக்கா நீங்கள் 5ல் வச்சு ஸ்டிச் பண்ணால் மட்டும் உங்களுடைய ஸ்டிச்சிங் லென்த் அளவு பெருசாக இருக்குது, ஆனால் நாங்கள் 5ல் வச்சு ஸ்டிச் பண்ணால் மட்டும் அதோடைய அளவு வந்து கம்மியாக இருக்குது, அது எதனால் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான சொல்யூஷன் தான் இந்த வீடியோ. ஸோ இப்போ நீங்களே பாருங்கள், ஃபஸ்ட்டு கை வச்சு காமிக்கிறது வந்து அதோடைய லென்த் அளவு பெருசாக இருக்கும், அது வந்து நான் 5ல் வச்சு ஸ்டிச் பண்ணது. செகண்ட் லென்த்தாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நான் 4ல் வச்சு ஸ்டிச் பண்ணது. ஸோ நிறைய பேருக்கு 4ல் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த லென்த்து தான் 5ல் வச்சு ஸ்டிச் பண்ணால் அதே அளவு வருது, அது எதனால் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ நீங்கள் 5ல் வைக்கும்போது உங்களுடைய அளவு வந்து நீளமாக இருந்துச்சுன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவேன், இந்த லீஃப் வந்து நான் ஃபில் பண்ணுறேன் அப்படின்னா 5ல் வச்சு தைக்கும்போது அதோடைய அளவு பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரே லீஃபாக ஃபில் பண்ணிடுவீங்க. சப்போஸ் அதோடைய அளவு வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த ஒரு லீஃபே நீங்கள் 2 தடவை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி ஃபில் பண்ணும்போது அதோடைய டிசைன் பார்க்குறதுக்கே அசிங்கமாக இருக்கும். ஸோ அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னா, உங்களுடைய நம்பர் பிளேட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்பர் பிளேட்டை ஃபுல்லாக 0ல் விட்டுருங்க. 0ல் விட்டுட்டு இப்போ நான் அந்த ஸ்க்ரூ வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த ஸ்க்ரூவை நான் கை வச்சு காமிக்கிறேன். இந்த கீழே அடியில் இருக்க நட்டை வந்து லூஸ் பண்ணி விடுங்க. லூஸ் பண்ணதுக்கப்புறம் அதை ஃபுல்லாக 5ல் வச்சுக்கோங்க. அதாவது நம்பர் முள்ளை வந்து 5க்கு நேரம் வச்சுக்கோங்க. 5க்கு நேரம் வச்சுட்டு உங்களுடைய சென்டர் நட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சென்டர் நட்டை கொஞ்சம் லூஸ் பண்ணி ஃபுல்லாக டைட் பண்ணிடுங்க. சரியா? டைட் பண்ணி கீழே அடியில் இருக்க நட்டையுமே டைட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி 5ல் வச்சுட்டு ரெண்டையும் லூஸ் பண்ணி டைட் பண்ணிங்கன்னா ஸோ அதோடைய ஸ்டிச்சிங்கோடைய லென்த் அளவு வந்து அகலமாக மாறும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள்.